வணக்கம். நவீன போர்க்களத்தில் ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு மிக முக்கியமான பங்கு வகிப்பது சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் என்பது நமக்கு தெரியும். இந்த உண்மையின் சமீபத்திய உதாரணத்தை இப்போது நடந்த india pakistan மோதலில் உலகம் கண்டது. அண்மையில் நடந்த இந்த போரில் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளுக்கு எதிராக இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் காட்டிய சிறந்த செயல்திறன் உலகையே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக நமது உள்நாட்டு தயாரிப்பு வான் பாதுகாப்பு அமைப்புகளின் செயல்திறன் உலகளாவிய பெரிய விவாதங்களுக்கு வித்திட்டுள்ளது. அதில் மிக முக்கியமானது இந்தியாவின் பெருமைக்குரிய தயாரிப்புகளில் ஒன்றான akash air defence system அல்லது ஏ ஏ டி எஸ் ஆகும். இந்தியாவின் உள்நாட்டு ஆயுத ஆராய்ச்சி துறையில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பின் செயல்திறன். இன்று உலக சந்தையில் அதிக தேவை உள்ள இந்த இந்தியாவின் சொந்த வான் பாதுகாப்பு அமைப்பை பற்றி நாம் சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்தியாவின் தேசிய ஆயுத ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓவால் வடிவமைத்து வளர்த்தெடுக்கப்பட்டதாகும் akash air defence system. தரையிலிருந்து வானத்தை நோக்கி ஏவக்கூடிய இந்த ஏவுகணை அமைப்பு ஒரு நடுத்தர தூர வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பாகும். முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு உள்நாட்டு பாதுகாப்பு வளர்ச்சித் துறையில் நாடு அடைந்த தன்னிறைவின் பல சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆகாஷ் ஏவுகணையின் மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று அதன் வேகம் மற்றும் துல்லியமாகும். மணிக்கு இரண்டு புள்ளி ஐந்து மேக் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை சுமார் அறுபது கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளது. மேலும் குறைந்தது ஐம்பத்து ஐந்து கிலோகிராம் எடையுள்ள போர்முனை ஏந்தி எதிரிகளின் இலக்குகளை எதிர்கொள்ளும் திறன் உள்ளதாகும் இந்த ஆகாஷ். அதன் மூலம் எதிரி இலக்குகளின் மீது சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்தும் திறனை கொண்டுள்ளது. உள்வரும் ஏவுகணைகளை கண்காணிப்பதற்காக மீடியம் ரேஞ்ச் ரெடார் அமைப்பான ராஜேந்திரா மல்டி ஃபங்க்ஷன் அரே ரேடார் போன்ற அதிநவீன ரேடார்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் பல அச்சுறுத்தல்களை ஒரே நேரத்தில் கண்காணித்து உடனடியாக அவற்றை தாக்கி அழிக்க இந்த வான் பாதுகாப்பு ஏவுகணையால் முடியும். ஆகாஷ் ஏவுகணை அமைப்பின் மற்றொரு முக்கியமான திறன் அதன் இயங்கு திறனாகும். சிறிய அளவிலான air defence tactical missile system என்பதால் இந்த ஏவுகணை பேட்டரிகளை பல்வேறு இடங்களுக்கு எளிதாக கொண்டு சென்று நிறுவ முடியும். ஒவ்வொரு ஆகாஷ் ஸ்குவாட்ரனிலும் ஒரு கண்ட்ரோல் சென்டர், ஒரு ரெடார் அமைப்பு, நான்கு லாஞ்சர்கள் ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு லாஞ்சரிலும் மூன்று ஏவுகணைகள் வரை பொருத்தி ஏவ முடியும். இந்த சிறப்பு வடிவமைப்பு எந்த அவசர நிலைமைகளிலும் எதிரிகளின் நடவடிக்கைகளுக்கு எதிராக ஆகாஷ் ஏவுகணைகளை பயன்படுத்தி உடனடியாக பதிலடி கொடுக்க உதவும். பாரம்பரிய போர்முனைகளை தாண்டி சிறிய அணு ஆயுதங்களை ஏந்தி சென்று தாக்கும் திறனும் ஆகாஷ் ஏவுகணைகளுக்கு உள்ளது. அதன் விளைவாக எதிரிகளுக்கு எதிராக ஒரு எதிர்பாராத பாதுகாப்பை இந்த ஏவுகணை வழங்குகிறது. மேலும் எந்த ஒரு மின்னணு போர் சூழ்நிலைகளிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய தொழில்நுட்பம் ஆகாஷ் ஏவுகணையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் ஆயுதப்படைகள் ஏற்கனவே ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை தங்கள் படைக்கலன்களில் சேர்த்துள்ளன. எதிரிகளின் இலக்குகளை நோக்கி அவற்றை பயன்படுத்தியும் உள்ளன படைகள். அதன் விளைவாக இது தற்போது நாட்டின் வான் பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பலத்தை தரும் கவசமாக செயல்படுகிறது. முழுமையாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டதால் ஒரு தொழில்நுட்ப மேம்படுத்தலின் மூலம் புதிய தலைமுறை ஆகாஷ் ஏவுகணைகளும் இப்போது தயாரிக்கப்பட்டுள்ளன. செயல்திறன் மற்றும் குறைந்த விலை காரணமாக ஆகாஷ் ஏவுகணைக்கு உலக அளவில் அதிக தேவை உள்ளது. இன்றைய நிலையில் பல நாடுகள் இந்தியாவின் இந்த அமைப்பை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளன. அதன் காரணமாக இது இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி துறையில் ஒரு புதிய தாவலுக்கும் வழிவகுக்கிறது. ஜெய்ஹிந்த்.